மக்களுக்காக சேவை செய்வேன் என்று கூறி வாக்கு கேட்கும் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு பொய்யர் என கன்னியாகுமரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வசந்தகுமார் தெரிவித்துள்ளார். அருமனை பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவையில் ஒரு கூட்டத்தொடரில் ஏழு நாட்கள் மட்டுமே பொன் ராதாகிருஷ்ணன் பங்கேற்றுள்ளதாகவும் பொய் கூறி வாக்கு கேட்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பாஜக மூத்த தலைவர் அத்வானி தமக்கு நேர்ந்த அவமானத்தை பொறுத்து கொண்டிருக்காமல் அக்கட்சியை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் வசந்தகுமார் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான தேதி நெருங்கி வரும் நிலையில் அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சிதம்பரத்தில் உள்ள முப்பத்தி மூன்று வார்டுகளில் வாக்கு சேகரித்த திருமாவளவனை பொதுமக்கள் ஆரவாரமாக வரவேற்றனர். கூட்டணி கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் உடன் சென்றனர். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் ஜெயக்குமார் சட்டமன்ற வேட்பாளரான தமக்கு வாக்களியுங்கள் என பேசியது குழப்பத்தை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் சார்பில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் போட்டியிடும் ஜெயக்குமார் பொன்னேரியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற வேட்பாளர் என்பதற்கு பதிலாக சட்டமன்ற வேட்பாளரான தமக்கு வாக்களித்தால் சிறப்பாக செயல்படுவேன் என்று தெரிவித்தது தொண்டர்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியது.
கை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். கை சின்னம் நாட்டை காக்கின்ற சின்னம், வீட்டை காக்கின்ற சின்னம், மக்களை காக்கின்ற சின்னம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
திருவாரூர் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் காமராஜை பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜீவானந்தத்தை ஆதரித்து வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சி தொண்டர்களும் உடன் சென்றனர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ராமலிங்கம் பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெற இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில் திமுக வேட்பாளர் ராமலிங்கம் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அவருடன் கூட்டணி கட்சி தொண்டர்களும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேர்தலில் போட்டியிட சிறுபான்மையினருக்கு ஒரு சீட் கூட வழங்காத திமுக காங்கிரஸ் கூட்டணி மதசார்பற்ற கூட்டணி என பொய் தகவலை பரப்பி வருவதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் குற்றம் சுமத்தியுள்ளார். தஞ்சாவூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் இன்று வெளியிட்டார். பின்னர் பேசிய அவர், தஞ்சை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களின் விவசாயம், கல்வி சார்ந்த திட்டங்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அதிமுக தலைமையிலான கூட்டணி சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்குவதாகவும் ஜி கே வாசன் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கூட்டணி சிறுபான்மை மக்களை ஏமாற்ற வேண்டாம். அதற்கு எடுத்துக்காட்டு, ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்ற காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியில் கூட சிறுபான்மை பிரதிநிதியை இந்த முறை போடவில்லை. வரலாற்றிலேயே இது போன்ற நிலை காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்டது கிடையாது. அப்படி என்றால் சிறுபான்மை மக்களை அவர்கள் எந்த அளவுக்கு லேசாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதற்கு இதைவிட எடுத்துக்காட்டு வேறு எதுவும் கிடையாது.